டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கிட்னி திருடியது குறித்து வெட்கமே இல்லாமல் மண்ணச்சநல்லூர் திமுக MLA Kadhiravan பேசிய வீடியோ தனக்கு கிடைத்திருப்பதாக பாஜக தலைவர் அண்ணாமலை எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க திருப்பூர் மாவட்ட மக்களின் ஒட்டுமொத்த கிட்னியையும் திருட வேண்டும் என்கிறார் திமுக MLA என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும்.
கிட்னி திருடியது குறித்து வெட்கமே இல்லாமல் மண்ணச்சநல்லூர் திமுக MLA Kadhiravan பேசிய வீடியோ தனக்கு கிடைத்திருப்பதாக பாஜக தலைவர் அண்ணாமலை எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க திருப்பூர் மாவட்ட மக்களின் ஒட்டுமொத்த கிட்னியையும் திருட வேண்டும் என்கிறார் திமுக MLA என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.